Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுக தலைவர் Karunanidhi ஆகஸ்ட் 7ஆம் தேதி மாலை 6:10க்கு உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது நடந்துச்சு. Karunanidhi யோட உடலை ராஜாஜி ஹாலில் பொதுமக்களோட அஞ்சலிக்காண்டி வச்சிருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் நிறைய பிரபலங்களும் Karunanidhi உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. ராஜாஜி ஹாலில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் குமிச்சிருந்தாங்க. Karunanidhi யோட முகத்தை ஒரு முறையாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு தான் நிறைய தொண்டர்கள் வந்திருந்தாங்க. அங்க இருந்த தொண்டர்களையும் பொதுமக்களையும் போலீசாரால கூட கட்டுப்படுத்த முடியல. இந்நிலையில Karunanidhi யோட இறுதி சடங்கு கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட 26 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க பக்கத்துல இருக்க ராஜீவ்காந்தி மருத்துவமனையில தான் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு Stalin உடனே காயமடைஞ்சவங்களை போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Stalin ஆல கூட Karunanidhi யோட பிரிவை வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியல. Karunanidhi க்கு சம்மந்தமான ஒவ்வொரு பொருளையும் பார்க்கும்போதும் Stalin வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. Stalin பாத்தீங்கன்னா Karunanidhi யோட நாற்காலியில அமர்ந்து Karunanidhi இல்ல அப்படின்ற விஷயத்தை ஏத்துக்க முடியாம அவங்க வந்து ரொம்பவே அழுதுருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா Stalin உக்கு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் Stalin உக்கு ஆறுதலும் தொடர்ந்து ஊக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.